நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நல்ல சிறந்த உணவுகளில் எது மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க சொன்னால், கருப்பு நிற உணவுகள் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகத்தே கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தலை சிறந்தது எதுன்னு கேட்டால் கருப்பு கவுனி அரிசின்னு சொல்கிறாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு காலத்தில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிடணும், மற்றவர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்ட ஒரு அரிசியாக இருந்தது அப்படிங்கிற தகவலும் நமக்கு வரலாறை படிக்கும்போது தெரிய வருது. இந்த கருப்பு கவுனி அரிசி எவ்வளவு சிறப்புங்கிறதுக்கு ஒரு நடந்த சம்பவ உதாரணம். ஒருவருக்கு கல்லீரல் கெட்டு போய் அதை சிகிச்சை செய்யறதுக்கு டாக்டர் போய் பார்க்கும்போது 30 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்கிறாரு. நடந்த சம்பவம் இது. ஆனால் அவர் வசதி வாய்ப்பு இல்லை, 30 லட்சம் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லாதவர். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஒரு கை வைத்தியரை பார்த்து இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, தூய மல்லி சம்பான அரிசி இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் மட்டுமே நீங்கள் உணவாக சாப்பிடுங்க, சாதாரண அரிசியை தவிர்த்துடுங்கன்னு சொல்கிறாரு. அதுபோல் அவர் 5 மாதங்கள் சாப்பிட்டு அவர் போய் மறுபடியும் பரிசோதனை செய்து பார்க்கும்போது அவர் மிக பெரிய அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த கல்லீரல் பாதிப்புலேருந்து குணமாகி சரியானாருங்கிறது மிக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு நடந்த உண்மை தகவல் இது. அதே போல் இந்த ஒபிசிட்டி சொல்கிறாங்க பாருங்கள், அந்த உடல் பருமன், அதிக உடல் எடையை குணமாக்குறதுக்கும் இந்த கவுனி அரிசி வந்து மிக சிறந்த பங்கு அளிக்கும். பலரும் 15-20 கிலோ எடை குறைச்சவங்களாம் உண்டு. இந்த கருப்பு கவுனி அரிசியை மட்டுமே கஞ்சியாக குடிக்கலாம், அல்லது நீங்கள் சாப்பாடு போலவே செய்தும் சமைச்சு சாப்பிட்லாம், உங்கள் வசதிக்கு ஏற்ப செய்யலாம். அவ்வளவு சிறந்த அரிசி தான் அந்த கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியால் நம்ம பெறக்கூடிய பயன்கள் எடுத்திங்கன்னா அது ஒரு நீண்ட பட்டியலாக போய் சேரும். நமக்கு தெரியாத நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கலை குணமாக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு உண்டு. அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசியை நோய் வந்தவர்கள் மட்டுமில்லை, நல்வாழ்வு வாழணும்னு ஆசைப்படுற அத்தனை பேரும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இன்றைய தினம் கடைகள்லாம் வந்து கருப்பு கவுனி அரிசி அல்வாலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் இந்த கருப்பு கவுனி அரிசியை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உணவாக நீங்கள் சாப்பிட்றது உங்களது நல்வாழ்வை பலப்படுத்தும், உறுதிப்படுத்தும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.